வாழ்க்கையிலே நாங்கள் நன்றாக வர வேண்டும். எல்லோருக்கும் அதுதான் விருப்பம். நான் இப்படி வீடு கட்ட வேண்டும், நான் இப்படி நல்ல ஒரு அழகான மனைவியை எடுக்க வேண்டும், நான் இந்த காரில் போக வேண்டும், நான் காணி வாங்க வேண்டும். இப்பொழுது காணி தான் ரெண்டு. கச்சேரி நல்லூர்ல, கண்டி ரோட்ல வேண்டுறேனா, பொஸ்கோக்கு பக்கத்துல வேண்டுறேனா, வேம்படியா, ஹிந்து கொலிச்சா, அதெல்லாம் போய் கொண்டிருக்கின்றது. இப்படி எல்லாம் நாங்கள் வாழ வேண்டும் என்றால் இப்படி போக வேண்டும் என்ற ஒரு ரூட் இருக்கு. இல்லை, அதை விலத்தி போகின்றதுக்கும் மூன்று நான்கு கேட்டகரியாக இருக்கின்றது. அதே மாதிரி இங்கே நான் கூற வந்த பொழுது மாணவர்கள், ஆசிரியர்கள், இளையோர்கள் எல்லோரையும் ஒன்றிணைத்து அவர்கள் எதிர்நோக்குகின்ற சவால்கள். இன்று எல்லோருக்குமே சவால். அங்க இருக்கின்ற அந்த ஆசிரியர் மாணவருக்கும் ஒரு சவால் தான். இன்றைக்கு என்ன அடுத்த கட்டம் என்ன நடக்க போகுது, ஏதோ நேரத்தை எப்படி நாங்கள் யோசித்து ஒன்றரை வரையும் செலுத்தலாம். எல்லோருக்கும் சவால். அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. மாணவர்களுக்கு டீச்சர் போறா, குட் மார்னிங் டீச்சர் சொல்றா, குட் மார்னிங் சார் சொல்லுவார். கொஞ்சம் ஒருக்கா வடிவா பேண்ட் ஷர்ட் எல்லாம் இழுத்து விட்டு குட் மார்னிங். பிள்ளை சொல்லும் குட் மார்னிங். சிலர் சொல்லும் பேட் மார்னிங் சார். சிலர் சொல்லும் குட் மார்னிங் சார். அந்த குட் மார்னிங் என்று சொல்றவன் படிச்சானோ படிக்கலையோ அவன் ஒரு ஊக்கம் தெரியுது. ரைட், இன்றைக்கு அவன் ஏதோ ஒரு விதத்துல மகிழ்ச்சியா இருப்பான். அந்த பேட் மார்னிங் சொன்னவனை நாங்கள் எவ்வாறு கணக்கெடுக்கலாம்? அதுதான் இன்று அந்த ஆசிரியருக்கும் மாணவருக்கும் இடையே உள்ள நெருங்கிய தொடர்பாடல். நாங்கள் கவனிப்பதில்லை. நாங்கள் ஆசிரியர்கள் ஹேண்ட்பேக் எல்லாம் உங்களுக்கு நிறைய பிரச்சனை. புதிய ஒழும்பி அம்மா, மாமி, மிஸ்டர் எல்லாரையும் தள்ளி புள்ளைய கொண்டு பொஸ்கோ, வேம்படி, ஹிந்து கொலிச்செல்லாம் தள்ளி நெதிச்சு ஓடு, நான் அங்க பிரின்சிபல் அங்க வெறிஞ்சு ஓட்டி கொண்டு நிக்க போறேன் என்றெல்லாம் சொல்லி நாங்கள் வந்து இறங்கி எனக்கு ஒரு மோட்டிவேஷன் வேணும். நான் இப்படியே போய் சோர்ந்து கொண்டு போயிடலாம். புள்ள பார்க்கும், நல்ல சீலை கட்டி இருக்கிறாவா, எப்படி டீச்சர் வந்திருக்கிறா, சார் எப்படி வந்திருக்கிறார். சார் போய் சொல்ல இயலாது, எனக்கு வீட்டுல கன பிரச்சனை இருக்குது, எல்லாம் சத்தம் போடாம இரு சொல்லலாமோ? சொல்ல முடியாது. எனக்கு ஒரு மோட்டிவேஷன் வேணும். நான் சொல்லுகின்றேன், குட் மார்னிங் பிள்ளைகளே, வணக்கம், எப்படி இருக்கிறீர்கள்? அதுல நாங்கள் ஒரு சின்ன ஒரு பாயிண்ட தட்டி விட்டாலே அங்கே பிள்ளைக்கும் எனக்கும் உள்ள உறவு நன்றாக வருகின்றது. வடிவா சிந்தித்து பாருங்கள், உண்மையான விடயம். நாங்கள் சொல்வதில்லை, நாங்கள் சிரிப்பதில்லை. சிரித்தால் பயம். பிரின்சிபலுக்கு பிள்ளை டீச்சரை பார்த்து சிரிச்சா நாளைக்கு டீச்சர் லீவு கேட்கும், மெட்டர்னிட்டி லீவோ அல்லாது அங்க பிள்ளைய கொண்டு போகணுமெண்டா பிரின்சிபலுக்கு டீச்சரை பார்த்து பயம். டீச்சர் பிள்ளைய பார்த்து படிச்சா அங்க ரோட்ல கண்டு இங்க இவ என்ன சிரிச்சவ சாதுவான இப்படி ஒரு பிரச்சனை என்று பிள்ளை சொல்லும். நாங்கள் சிரிப்பதில்லை, இறுக்கி மனதை வைத்திருக்கின்றோம்.
நாங்கள் ரிலாக்ஸ் பண்ண வேண்டும். அதுதான் உளவியல். நாங்கள் இன்று உளவியலை விட்டு விலத்தி செல்கின்றோம். உளவியலுக்குள் நிற்க வேண்டும். நான் எவ்வாறு என்னை வளர்த்துக் கொள்ள வேண்டும், எனக்கு எதிராக இருப்பவரை கண்டுகொள்ள வேண்டும். அதுதான் முக்கியமான விடயம். இப்பொழுது நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன், பிரின்சிபல் என்ன யோசிக்கின்றார், அவருடைய பார்வை எப்படி இருக்கும், இங்கே இருக்கின்ற ஆசிரியர்கள், பின்னாலே இருக்கின்ற அந்த ஆசிரியர் மாணவர், அந்த மாணவிகள் எப்படி இருக்கின்றார்கள், அவர்களை உள்வாங்க வேண்டும். நான் ஆயத்தப்படுத்தி கொண்டு வந்த நான் Laleesan சார் சொன்னவர் சரி, ஏதோ இளையோரை பற்றி அடித்து கொளுத்தி விடுவோம், இன்றைக்கு தெரியும், என்னெல்லாம் பார்த்தா அந்த பிரதிகளுக்கு நிறைய தெரியும். அப்ப சும்மா நான் கதைக்க முடியாது. எனவே அந்த ஆசிரியர், நான் மாணவர்களிடந்தும் தொடங்குகின்றேன். உங்களுக்கு ஆசிரியர் போகின்ற அந்த மாணவர்களை கவனிக்கின்ற மாணவர்கள் மூன்று விதமான கேட்டகரியில் இருப்பார்கள். ஒன்று அதி மேதகு, அது எக்ஸ்ட்ரா ஆர்டினரி, அது எல்லோருக்கும் தெரியும், நாங்க சொல்லவே தேவையில்லை. அது உள்வாங்கும். டீச்சர் ஒரு சின்ன தட்டு தட்டி விட்டா அது உள்வாங்கும். மற்றது தள்ளினால் அந்த கயிறு இழுத்தல், இழு இழு, டீச்சர் கத்துறா, டீச்சர் பொம்பளை டீச்சர் கத்துறா, அந்த ஆம்பளை மாஸ்டர் இழுத்ததை இழுத்துடுவார். அது ரெண்டாவது விதம். மற்றது இழு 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 என்று சொல்லி தலையில கை வச்சாலும் அது அந்த ரேஞ்சுக்கு தான் நிற்ப. நீங்கள் யாரை கொண்டு வர வேண்டும்? அந்த மூன்றாவதா நிற்கிற மாணவனை கொண்டால் தான் நீங்கள் வெற்றி பெற்றவர்கள். முதலாவது ஏ எடுக்கிறது எடுக்கும். இதுதான் நாங்கள் விடுற பிழை. பிரின்சிபல் என்ன சொல்லுவார்? டீச்சர் வாங்கோ, நீங்கள் ஏ டிவிஷனுக்கு போங்க. டீச்சருக்கும் சந்தோஷம், ஏ டிவிஷன்ல இருக்கிற எல்லாம் ஏ எடுக்கும். மேக்ஸ்ல எத்தனை டீச்சர்? இந்த சார் 45. அந்த கடைசியில படிப்பிச்சவ 5 எடுத்தாலும் நாங்க கவனிக்கிறோம். ஆனால் அங்கே வாழ்த்து கூற வேண்டியது மூன்றாவது கேட்டகரியில இருக்கிற அந்த பிள்ளைக்கு அந்த மாஸ்டரோ அந்த டீச்சரோ ஏ எடுக்க பண்ணினால் அதுதான் நாங்கள் செய்கின்ற மிகப்பெரிய புண்ணியம். நீங்கள் செய்கின்ற மிகப்பெரிய புண்ணியம். கையெடுத்து நாங்கள் கும்பிடுவோம். ஏனென்றால் வீட்டிலே அந்த பிள்ளையை சமாளிக்க இயலாது. உங்களிடம் பிள்ளைகள் இருக்கின்றார்கள் 6 மணித்தியாலம். வடிவா யோசியுங்கள். உண்மையில் தான் நானும் இந்த துன்பமெல்லாம் கடந்து வந்த ஒரு ஆள் தான், துன்பப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு ஆள் தான். 6 மணித்தியாலம் உங்களுடன் பிள்ளைகள் இருக்கின்றார்கள். சந்தோஷமாக பழகுங்கள், பிள்ளைகளுடன் கதைங்கள் என்று மருத்துவ பீடத்திலே யோசித்து பாருங்கள். அவன் 2AB 3AB போராடி 3 வருஷம் அந்த பெரிய ஹோட்டலுக்கு போய் 5000 பேரோட சண்டை பிடிச்சு மோதி ஒருத்தன் மருத்துவ பீடத்துக்கு போகின்றான். ஏன் தற்கொலை செய்கின்றான்? மருத்துவ பீடத்துக்கு போனவன் ஏன் தற்கொலை செய்கின்றான்? நாங்கள் மீட்டிங் எல்லாம் போடுறோம், கதைக்கிறோம், வார ஜூஸ் எல்லாம் குடிக்கிறோம், தெருவை கட்டி செஞ்சு சாப்பிட்டு அதோட விட்டுட்டு வாரோம். தற்கொலைக்கு என்ன தீர்வு? அன்றைக்கு தீர்வு இல்லை தற்கொலைக்கு. தற்கொலைக்கு தீர்வு நாங்கள் தான். விரிவுரை நடத்துகின்ற பொழுது நாங்கள் அந்த பிள்ளைகளை பார்க்க வேண்டும். பக்கத்தில் இருக்கிற பிள்ளையை பக்கத்தில் இருக்கிறவன் பார்க்க வேண்டும். ஏனடாப்பா சும்மா, ஏன் என்ன பிரச்சனை உனக்கு, அதை கேளுங்கோ.
நாங்கள் அது கேட்கிறோம். போஸ்கோவில பிரச்சனை தொடங்குது. அம்மா சொல்லும், அந்த டீச்சர்கிட்ட நீ போறத சொன்னியென்றா உனக்கு மூஞ்சிய பத்தி அடிப்பேன் அம்மா சொல்லி விடுது. அங்க போட்டி வளருது, போட்டி அங்க வளருது. சொல்லாத, நீதான் ஃபர்ஸ்டா வரும், நீதான் வரும், நீதான் பாஸ் பண்ணணும். அவனும் ஃபெயில் எடுப்பான். அவன் அங்க பாஸ் பண்ணி கொண்டு வருவான், இதுதான் அங்க போர்டர்ல நிற்கும். அடுத்தது வேம்படிக்கு கொண்டு போறோம், ஹிந்து காலேஜுக்கு அனுப்புறோம். அங்கே என்ன, அங்கேயும் இதே பிரச்சனை. பிரச்சனை சரி முடிஞ்சது, அப்பா இந்த புள்ள மெடிசினுக்கு போட்டுது. இனி மெடிசின்ல அங்க வேம்படி செட் உண்டு, ஜப்னா இந்து செட் உண்டு, இந்த செட் உண்டு, அந்த செட் உண்டு. போனோடனே கணக்கெடுப்பு, நீ எந்த மாட்டம், நீ எந்த மாட்டம், நீ எந்த மாட்டம்ன்ற. அதை நாங்கள் அந்த பிள்ளைகளில் இருந்து விலத்த வேண்டும். எல்லோரும் பிள்ளைகள், மோட்டிவேட் பண்ண வேணும். பக்கத்தில் இருக்கிற பிள்ளை பக்கத்தில் இருக்கிற பிள்ளையை பார்த்து கேட்க வேண்டும், ஏன் உனக்கு என்ன பிரச்சனை? அந்த பிரச்சனையை அறிந்திருந்தால் இன்று நாங்கள் மூன்று நான்கு மருத்துவ மாணவர்களை தப்பிக்க வைத்திருக்கலாம். வடிவா சிந்தித்து பாருங்கள். இங்கேதான் எங்களிடம்தான் பிரச்சனை இருக்கின்றது. பிரச்சனை புதுசாக வரவில்லை. ஏன் தற்கொலை செய்கின்றான்? ஒரு சிறு படியன் அல்லாட்டி ஓஎல் ஃபெயில் விட்டவன் தற்கொலை செய்கிறதுக்கும் ஒரு மருத்துவ மாணவன் தற்கொலை செய்கிறதுக்கும் என்ன காரணம்? ஒரு வருடம் ஃபெயில் விட்டால் அவன் அடுத்த வருஷம் 10 வருடமும் இருக்கலாம், இருந்தால் அவன் வைத்தியன் தான். எனவே நாங்கள் பக்கத்தில் இருக்கிற அது ஆசிரியர்களுக்கும் பொருந்தும், உங்களுக்கும் பொருந்தும். இன்றைக்கு நீங்க தலையில கையை வச்சு கொண்டு பிரின்சிபல் சொல்லக்கூடாது, இங்க வா அந்த வகுப்புக்கு போண்டா. கடைசி வரையும் டீச்சர் அங்க போய் படிப்பிக்க, டீச்சர் என்ன இப்படி சொல்லி போட்டார் சார், இப்படி சொல்லி போட்டார் சார், இப்படி சொல்லி போட்டார், அப்படியா இருக்குமோ சார், இதை நினைச்சு சொன்னவரோ? அன்றைக்கு அந்த பாடம் டீச்சர் வகுப்புல இருப்பா, ஹேண்ட்பேக் இருக்கும், டீச்சர் பிரசன்ட், ஆனால் பாடம் எடுபட்டிராது. அப்ப அங்கே பிரின்சிபலுக்கும் டீச்சர்ஸுக்கும் மாணவருக்கும் இடையே நல்ல ஒரு தொடர்பு இருக்க வேண்டும். பிரின்சிபலுக்கும் தெரிய வேணும், லலிசன் சாருக்கு தெரிய வேணும், ரைட் இந்த டீச்சர் இன்றைக்கு என்ன பிரச்சனை. அதுக்காண்டி டீச்சர் ஒவ்வொரு நாளும் இப்படி இருந்தா பிரின்சிபல் ஒன்றும் செய்ய. அப்ப இன்றைக்கு சரி வாங்கோ, ரைட் நாங்கள் சரி டீச்சர் இன்றைக்கு ஓரளவுக்கு நீங்க ரெஸ்ட் எடுங்கோ, ரைட் நீங்க போக போறீங்களோ, ரைட் நீங்க ஷோர்ட் லீவை போட்டு, இல்ல நீ ஷோர்ட் லீவு போடல, அன்றைக்கு முழுக்க அந்த டீச்சருக்கு லீவு தான். டீச்சர் மனதளவில் லீவு. நீங்கள் எப்படித்தான் இறுக்கி பிடிச்சாலும் மனதளவில் டீச்சர் லீவு. பிரின்சிபல் சொல்லுவார், நான் என்ன அட்மின் the best, our admin the best. இங்க தோல்வி, டீச்சரிலும் தோல்வி, பிள்ளையிலும் தோல்வி. எனவே நாங்கள் உளவியல் ரீதியாக ஒருத்தருடைய கண்ணை ஒருத்தர் பார்த்து பேசுங்கள், நேர்மையாக பேசுங்கள். ஏன் தலையை குனிந்தோ, நீங்க களவெடுக்கவில்லையே, நீங்களும் படித்து கஷ்டப்பட்டு போராடித்தான் இங்க வந்திருக்கிறீர்கள். நேர பார்த்து பேசுங்கள், மற்றவர்களோடு பழகுங்கள். இந்த டீச்சர் அந்த டீச்சரோட கதைச்ச வேற நினைச்சிரும், அப்படி அல்ல. நீங்கள் எல்லோரும் நண்பர் நண்பிகள் தான். விரிவுரையாளர்கள் அகாடமி ஸ்டாஃபா இருந்தாலும் அவர்கள் உங்களுக்கு படிப்பிக்கிறதுக்கு தான் அரசாங்கம் காசு கொடுக்கின்றது. எனவே அவர்களுக்கும் உங்களுடைய நிலைமை விளங்க வேண்டும். நீங்களும் அவர் படிப்பிக்க உங்க வர வச்ச என்றால் அவருக்கும் அங்கே பிரச்சனை வரும். உளவியல் ரீதியா நீங்க சொல்லணும், சார் ஒரு 5 மினிட்ஸ் தாங்கும். அதை விட்டுட்டு நீங்களும் என்ன செய்கிறது, அந்த 9ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்பு படிக்கிற மாதிரி நீங்களும் இருந்து பக்கத்துல எல்லாம் கதைச்சு கதைச்சு கொண்டிருந்தா விரிவுரை நடத்துறவருக்கு ஒரு நீங்கள் பாருங்கோ, இப்ப எந்த இடத்துல நீங்கள் வந்திருந்து பாருங்கோ, நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸ், நான் டீச்சர், நான் படிப்பிக்கிறது உங்களுக்கு விளங்காட்டி நீங்க எப்படி செய்வீங்க? அதே மாதிரி நீங்கள் இங்க இருக்கீங்க, நான் உங்களோட இடத்துல இருந்தாலும் நான் அதை செய்தேன் என்றால் உங்களுக்கு சினம்தான் வரும். அந்த பார்வை தெளிவு, நான் எங்கே இருக்கிறேன் என்ற சிந்தனை சரியாக எனக்கும் இருக்க வேண்டும், பள்ளிக்கூட பிள்ளைக்கும் இருக்க வேண்டும், ஆசிரியர்களுக்கும் இருக்க வேண்டும். இது ஒரு முதலாவது விடயம். எனவே அந்த தற்கொலையை தடுக்க வேண்டும் என்றால் அந்த பிள்ளை டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி எல்லாம் இருக்கும். நான் உளநல பிரிவிலே நான் நினைக்கின்றேன் 6 வருடத்துக்கு மிக பாரிய சிசோஃப்ரெனியா என்று சொல்லுவார்கள், பாரிய உளப்பிளவு நோய். பாவம் அவர்கள், அவர்களிலே திரியை எடுத்தவர்களும் இருக்கின்றார்கள், நன்றாக படித்தவர்கள் இருக்கின்றார்கள், படிக்காதவர்களும் இருக்கின்றார்கள். அவர்கள் ஒரு பாவமும் செய்யவில்லை. மனம் முட்டை போன்றது. நாங்கள் மனதை கவனிக்கிறோம். காலில பிரச்சனை என்றால் ஓட்டப்பட்டிக்கு போடுறோம், கண்ணுல பிரச்சனை என்றால் ஐசோஜன் லைன்ல நிக்கிறோம். ஆனா இதுக்கு பிரச்சனை உண்டோ, சீச்சி நீ அங்க போவாத, அதெல்லாம் தெரிஞ்சிடும் என்று இந்த புளி அடிச்சு எல்லாம் அடிச்சு அடிச்சு நல்லா முட்டை விட்டுட்டு அங்க போனால் என்ன செய்கிறது? எனவே எங்களுக்கு விளங்கணும், இந்த டீச்சருக்கு ஒரு சின்ன பிரச்சனை இருக்கிறது. அதை போய் ஐயா டீச்சர் இஞ்சி ஓடியா இஞ்சி ஓடி அந்த சந்தையில மீன் தூரம் இஞ்சி அவருக்கு ஒரு சின்ன பிரச்சனை இல்லை, பெரிய பிரச்சனை மண்டை கொண்டும் இல்லை, அது இல்லாம அப்படி இப்படி அப்படி அல்ல. நாங்கள் இரகசியமாக அந்த தொடர்பாடலை செய்ய வேண்டும். இந்த டீச்சருக்கு ஒரு பிரச்சனை இருக்கிறது, அந்த டீச்சரோட நான் இனங்கண்டு அந்த டீச்சரை கூப்பிட்டு கதைச்சு அதுக்கு பிறகு நிறைய ஒழுங்குகள் என்று வந்து விட்டது. நாங்கள் தான் தெரியாம இருக்கின்றோம். எல்லா கல்வியில் இருந்து சகலது உளவள துணையிலிருந்து மருத்துவத்தில் இருந்து எத்தனையோ விதமான வேகமான துரித வளர்ச்சி. ஆனால் நாங்கள் இப்பவும் கிளிக்கூண்டுக்குள் அப்படியே இருக்கின்றோம். நான் டீச்சர், நான் பிரின்சிபல், நான் ஏன் இறங்கி போவேன்? அப்படி அல்ல. நாங்கள் இறங்கி தேவையான இடத்திலே தேவையான முறையிலே நாங்கள் இறங்கி போனால் தான் நாங்களும் வாழலாம். சமூகத்தை உங்களிடம் மிகப்பெரிய ஒரு சமூகத்தை பெற்றோர்களாகிய நாங்கள் ஒப்படைத்திருக்கின்றோம். பாவம், உண்மையா நாங்கள் பாவம். எனவே நீங்கள் அந்த பிள்ளைகளை கையில் ஏந்த வேண்டும். பிள்ளைகளை நைனை எடுத்து தாண்டு நாங்கள் கூறவில்லை உங்களிடம். பிள்ளைகளை சரியான அன்புடன் வளர்த்துக் கொள்ளுங்கள். பிள்ளைகளுக்கு தட்டி கொடுங்கள். பிள்ளைகள் பேசுகின்ற பொழுது, பிள்ளைகள் விளையாடுகின்ற பொழுது, பிள்ளைகளுக்கு இன்றைக்கு ஸ்கவுட் கைட்ஸ் அதுகளை பழக்கும். அங்க வருகின்ற பொழுது ஒரு மாஸ்டர் வார ஃபுட்பாலுக்கு பிள்ளைய விடுங்கொண்டா டீச்சர் சொல்லும், சீச்சி எனக்கு அந்த சிலபஸ் எல்லாம் முடிக்கணும், விடையில அது போ. அங்கே மைதானத்திலே பிள்ளை காலை உதைத்து விளையாடுகின்ற பொழுது அதற்கு உள்ள எனர்ஜி. பாஸ்கெட் பால் உங்களுக்கு தெரியுமா? பாஸ்கெட் பால் விளையாடுகின்ற இன்றைக்கு எத்தனையோ மருத்துவ மாணவர்கள் இருக்கின்றார்கள்.
விளையாட்டின் போது எங்களுடைய அந்த உணர்ச்சி, எங்களுடைய அந்த நரம்புகள், அத்தனை நரம்புகளும் வேலை செய்கின்றது. நாங்கள் இருந்த இடத்திலே இருந்து நல்லா பிரட்டல் கறியெல்லாம் சாப்பிட்டு, இரவிரவா சாப்பிட்டு, இன்றைக்கு சலவ கொப்பிய நாங்கள் ஒரு பக்கமும் இல்லை. எங்களுக்கு டயபெட்டிக் கிளினிக்கு போறோம், அது வலு. சார், நான் இன்றைக்கு டயபெட்டிக் கிளினிக் சார், எனக்கும் இல்லை சார், பிரஷர் வந்துட்டு. ஆனா எனக்கு மனதில பிரச்சனை இருக்குன்னு தான் சொல்லுவீங்களோ? அது சொல்றீங்க இல்ல, அதுதான் எங்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்கின்றது. எனவே அந்த டயபெட்டிக் கிளினிக், உளநல பிரிவு, ஒவ்வொரு விதமான நோய்களுக்கு நாங்கள் செல்கின்ற பொழுது எங்களை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். எங்களுடைய உணவு பழக்கங்களை ஆசிரியர்களாகிய நீங்கள் ஒவ்வொரு நாளும், நான் சிந்தித்திருக்கின்றேன், நான் ஆசிரியராக வந்தால் உண்மையா வருவது எனக்கு கஷ்டம். என்னன்னா பிள்ளைய எப்படியும் தலையில போட்டுத்தான் அடிக்க வேண்டி வரும். ஆனால் ஆசிரியராக வந்திருந்தால் நான் முதலாவது வேலை வகுப்பிலே அத்தனை பிள்ளைகள், ஜப்பான் நீங்கள், நான் நினைக்கின்றேன் எல்லோரும் பார்த்திருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். நான் ஜப்பான் நாட்டிலே அந்த தொடர்பு எடுத்து பார்க்கின்ற பொழுது அங்கே பிள்ளைகள் எல்லோரும் இருக்கின்றார்கள், அழகாக பிள்ளைகள் இருக்கின்றார்கள். இப்ப இல்ல டிஜிட்டல் எங்கள்கிட்ட வந்துட்டது வடிவா. அப்ப நாங்கள் ஒரு சிடி ஒன்றை போடுறோம். என்னென்று போடுறோம்? ஒவ்வொரு பிள்ளைகளுடைய தாதப்பன் செய்கின்ற வேலையை போடுறோம், கொமனா போடுவோம். எல்லோருடைய கண்களிலும், அந்த பிள்ளைகளுடைய கண்களிலே கண்ணீர் வடிகின்றது. நாங்கள் வந்தானே வயசரசி என்ன செய்தனியா, ஹோம்ஒர்க் செய்தனியா, இது செய்தனி. ஒரு 5 நிமிடம் தயவு செய்து 5 நிமிடம் அந்த பிள்ளைகளுடன் கதையுங்கள். பொய் சொல்லாத, களவெடுக்காத, உள்ள மார்க்ஸ போய் வீட்டை சொல்லு. சரி அப்பான்னு சந்தோஷமா முதுகுல தட்டி பிள்ளையை உங்க பிள்ளை உங்கள்கிட்ட வரும். ஒரு பிள்ளை உங்களோட அரவணைக்கும். அதுதான் இன்றைக்கு தேவை. பிள்ளை விலத்தி போகுது, நீங்கள் எங்கேயோ நிக்கிறீங்க, நீங்கள் இந்த இடத்துல நிக்கிறீங்க, புள்ள அந்த கடைசி இதுல நிக்குது. புள்ள முன்னுக்கு இருந்து தலையை ஆட்டுது, பாடமெல்லாம் செய்யுது. மன ரீதியா உங்கள்கிட்ட ஃப்ரெண்டா அம்மாவா, எத்தனையோ பிள்ளைகள் பாவம் காலமா சாப்பிடாம வெளியினம், எத்தனையோ பிள்ளைகளுக்கு தகப்பன் இல்லை. அந்த இடத்துல நீங்கள் தான் அம்மா, நீங்கள் தான் அப்பா, நீங்கள் தான் சகோதரர். அந்த இடத்துல நீங்கள் ஹீரோ ஹீரோயின். அது தகப்பன் தாய் கன்சல்டன்டா இருக்கட்டும், சர்ஜனா இருக்கட்டும், அதை பற்றி உங்களுக்கு பிரச்சனை இல்லை. அவர் ஆஸ்பத்திரி தான் கன்சல்டன்ட். அங்க அந்த வகுப்புல நீங்கள் தான் கன்சல்டன்ட், நீங்கள் தான் தீர்மானிக்கிறீங்கள் அந்த பிள்ளை எப்படி பெற வேண்டும் என்று, நீங்கள் தான் வழி அனுப்பி வைக்கிறீங்கள் அந்த பிள்ளையை. எனவே ஆசிரியர் தொழில் நல்ல ஒரு புனிதமான தொழில். தயவு செய்து அந்த வகுப்புல நீங்கள் ஆசிரியர்களாக, எனக்கு தெரியல, நீங்கள் நான் சார கேட்டேன்னா நான் எனக்கு சின்ன ஒரு கன்ஃபியூஸ். நீங்கள் இப்ப அந்த ஆசிரியர்களா வந்து இங்கே, அப்ப இனி நீங்கள் மீண்டும் பணிக்கு போகின்ற பொழுது தயவு செய்து ஒரு 5 நிமிடம் கணக்க வேண்டாம். உங்களே சிலபஸ் முடிக்கணும், பிரின்சிபல் அங்க பஞ்சு நிப்பார், ஹெட் ஆஃப் the அந்த செஷனரி ஹெட் சண்டை பிடிக்கும், ரைட், அதெல்லாம் சரி. 5 நிமிடம் அந்த பிள்ளையோட கதைச்சு பாருங்கள். ஒவ்வொரு நாளும் சொல்லுங்கள், இடையப்பா இன்றைக்கு பொய் சொல்லக்கூடாது, சரிதானே? அது பிள்ளை என்னவும் சொல்லட்டும். நீங்கள் நித்தமும் சொல்லி சொல்லி கொண்டு வர அந்த பிள்ளைக்கு மனதளவிலே ஒரு நம்பிக்கை வரும். ரைட், நான் என்ன பிரச்சனை என்றாலும் இந்த டீச்சர்கிட்டயோ இந்த மாஸ்டர்கிட்டயோ நான் சொல்லலாம். நீங்கள் கண்ணி வடி வெடிக்கிறவர் மாதிரி நின்றால் அந்த பிள்ளை கிட்டவும் வராது, கிட்டவும் வராது. ஆனா பிள்ளை நைனே எடுக்கும், பிள்ளை மனதளவுல செய். உயர்தர பரீட்சையோ காப்போதோ சாதாரணம் பாஸ். எனவே மனதளவில் பிள்ளைகளுடன் சிந்தித்து நீங்கள் நல்ல ஆசிரியர்களாக செயற்படுங்கள். அடுத்த இளையோர்கள் இன்று அந்த உங்களிடம் வந்து காப்போத சாதாரணம் உயர்தரம் பல்கலைக்கழகம் எல்லாம் விரிஞ்சு எல்லா இடமும் போ, ஒன்றுமே இல்லாமல் தத்தளித்துக் கொண்டு இருக்கின்ற பிள்ளைகளை நாங்கள் எடுக்கின்றோம். அடிமட்டத்தில் இருந்து இளைஞர் கழகங்கள், ஒவ்வொரு கிராம சேவகர் பிரிவிலும் இளைஞர் கழகங்களை உருவாக்குகின்றோம். அந்த இளைஞர் கழகங்களில் இருந்து மிகச்சிறந்த இளைஞர்களை நாங்கள் தெரிவு செய்கின்றோம். அவர்கள் வருகின்றார்கள். நேற்று 5000 6000 பேரோட அங்கே மகரமல, நானும் அந்த நிகழ்ச்சிக்கு போயிருக்க வேண்டிய ஒருவர், நான் போகவில்லை. 5000 6000 பேரோடு மிக சந்தோஷமான நிகழ்ச்சி. அதைத்தான் அவர்கள் எதிர்பார்க்கின்றார்கள். அங்கே நீ 3A எடுத்தியா, நீ OL செய்யலா, நீ AL பாஸா, எவருமே கேட்க மாட்டான். அதுக்குள்ள மருத்துவ கூட மாணவனும் இருக்கிறான். நாங்கள் 15 இருந்து 29 வயதை எங்களுடைய கேட்டகரிக்குள் அடக்குகின்றோம். எங்கே சந்தோஷத்தை பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம்? இளைஞர்களுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு எங்களுடைய தேசிய இளைஞர் சேவை மன்றம், அரச நிறுவனம். இளைஞர்களுக்காக மட்டும். முதியோர்களுக்கு இருக்கின்றது, அங்கே டிசபிள் மனநலம் குன்றியவர்களுக்கு இருக்கின்றது, எத்தனையோ எத்தனையோ வகை வகையாக இருக்கின்றது. இளைஞர்களுக்காக மட்டும் தெரிவு செய்து, ஏனென்றால் எல்லோரும் சொல்லுகின்றார்கள் நாட்டின் எதிர்காலம் இளைஞர்கள் சொல்லுவோம், நாட்டின் எதிர்காலம். அங்கே போகின்ற இளைஞனை பாட்டுவோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், உங்களோட ஊர்ல ஒரு 4-5 வயசு போன ஆட்கள், அவர் நல்ல பலமான ஆட்கள், நாங்க அவைய சும்மா சொல்லிடலாம், அவையெல்லாம் குந்தி கொண்டிருப்பினோம். அப்படியே இதுல போறவன் வேறடா, ரைட், ஒரு பேரை சொல்லி அவர்கிட்ட வேற இந்த இடத்துல அதை அப்படி சொல்றேன்னு சொல்லாத, அவர் சொல்லுவார், உது தேராது, உது தேராது, உது தேராது, உது தேராது என்று அவரும் சொல்லிக் கொண்டிருப்பார். அவனும் அதால கேட்டுக்கொண்டே போறான். அது தேராதுதான் கடைசி வரை. அப்ப அவர்கள் அங்கே தட்டி கொடுப்பதற்கு தயங்கி அங்கே ஒதுங்கி ஒரு இடத்தில் நிற்கின்றார்கள். இவன் என்ன செய்வான்? அவனுக்கு ஒரு கல்லியோ அவருக்கு ஒரு பவுடியோ விட்டுட்டு அவன் போறான். அப்ப நாங்கள் அந்த இடத்திலே என்ன செய்ய வேண்டும்? அந்த இளைஞனை வழிப்படுத்த வேண்டும். அப்படியே விட முடியாது. இன்று எத்தனை சுயதொழில் இளைஞர்களை உருவாக்கி இருக்கின்றோம்.
இளைஞர்களை உருவாக்கலாம் சுயதொழிலிலே. நிறைய இளைஞர்களை இந்த நாட்டுக்கு சொத்து என்று கூறுகின்றோம். இன்று அரச பொது மருத்துவமனையிலே நான் நினைக்கின்றேன், யாழ் போதனா வைத்தியசாலையிலே இரத்த வங்கியை நிரப்புபவர்கள் என்னுடைய இளைஞர்கள். நான் தலை நிமிர்ந்து நெஞ்சை நிமித்தி கூறுகின்றேன். அப்படிப்பட்ட இளைஞர்கள் இருக்கின்றார்கள் என்று. ஒருவர் இறந்து விட்டால் அங்கே பாடை காவுபவர் 60 வயதை தாண்டியவரால் தூக்க முடியாது. எங்களுடைய இளைஞர்கள் தான் அங்கே தூக்குகின்றார்கள். அதை மோட்டிவேட் பண்ண வேணும் நாங்கள். எனவே இளைஞர்கள் இரண்டு பக்கமும் இருக்கின்றார்கள், போதை வஸ்துக்கு உள்ளாகியும் இருக்கின்றார்கள், இந்த வகையிலும் இருக்கின்றார்கள். அதுக்குள் இருப்பவர்களை நாங்கள் இழுத்தெடுப்பது எங்களுடைய வேலை. அதற்கு நீங்கள் எல்லோரும் பாடசாலை காலத்திலே நல்ல விதமாக தள்ளி நிமித்தி எடுத்து விட்டீர்கள் என்றால் அந்த பிள்ளைகளை நாங்கள் சரியான முறையிலே மிகுதியை இழுத்து, இது ஒரு சுழல் சக்கரம். நான் தான் இளைஞரை வழி நடத்துவேன் அப்படி இல்லை, உங்களிடம் இருந்துதான் வருகின்றான் அவன். ஆரம்ப பிரைமரியில் இருந்து வருகின்றான், அடுத்த நிலைக்கு, அடுத்த நிலைக்கு வருகின்றான், எங்களிடம் வருகின்றான். எனவே Laleesan சார் நேரத்தை பார்த்து விட்டார். எனவே வாழ்க்கை ஒரு மிகப்பெரிய ஒரு சக்கரம். சில பேர் சொல்லுவார்கள், இல்ல எனக்கு கல்யாணம் உண்டு, ஐயோ அந்த கல்யாணம் செய்த எல்லாத்தையும் பார்த்து எனக்கு செய்யணும். திருமணம் செய்ய வேண்டும். திருமணம் செய்தால்தான் எங்களுக்கு தெரியும் அந்த நெளிவு சுழிவு. நாங்கள் அம்மா தார முட்டை பொரியல், அம்மா தார கத்தரிக்காய் பொரியல் எல்லாம் சாப்பிட்டு நான் இப்படித்தான் சோகத்தை இருப்பேன், சீச்சி நான் இந்த குணத்தடிக்கெல்லாம் விட மாட்டேன், உங்களுக்கு அங்கே எல்லாம் இப்படி அட்டாச் பாத்ரூம். அப்படி எல்லா வாழ்க்கை எந்த நிலைக்கும் நீங்கள் இறங்க வேண்டும். இறுதியில் நாங்கள் இறக்கும் பொழுது நீ கன்சல்டனாக இருந்தாலும் அப்படித்தான் போக வேண்டும். அதுதான் நியதி. எனவே நாங்கள் எங்களை இப்பவே தயார், பிள்ளைகளை நீங்கள் தயார்படுத்துகின்ற பொழுது உங்களையும் தயார்படுத்துங்கள். நான் பண்ணை பாலத்திலே ஒவ்வொரு நாளும் 20 நிமிடம், நான் நினைக்கின்றேன் 35 நிமிடம் 5 கிலோமீட்டர் வேகமா நடந்தால் அங்கிருந்து வாரவ சொல்லுவினம், அதிக வேகம் மரணத்தை ஏற்படுத்தும் என்றார். நான் நல்ல விஷயம் தம்பி, நான் நாடகம் படித்தனால் அவன் எனக்கு நாடகம் சொல்லித் தரான். பின்ன போனா அடுத்தது போயக்க அஞ்சு வெல்டன் என்னுவார். ஓ அதுக்குமோ இங்கால ரெண்டு சைடும் படிகள் நிப்பாங்க, இந்துக்கள் படியங்கள் நிப்பாங்க, செயின்ட் ஜோன்ஸ் படியங்கள், எல்லா கேட்டகரி படியங்கள் நிப்பாங்க. அதுல கொஞ்சம் யூத், அப்ப அவங்க கொஞ்சம் கண்ணியமா பாவம் மனுஷன் செய்து கொண்டு மிஸ் பண்ணுவாங்க. மற்றவங்க ஐயோ இந்த மனுஷி சாவ போது உங்க உதுப்ப போக போதுடா. அப்ப அவன் அப்படி சொல்றான் நான் நடக்காம விடையலாம். இதுதான் இந்த எங்களுக்கு உள்ள பிரச்சனை. ஐயோ அந்த ரெண்டு பேரையும் நோக்கி புரியலப்பா, கொஞ்சம் என்னோட நடந்து வந்து ரைட் இந்த அண்டியோட நாங்களும் நடப்போம். பிறகு திரும்பி பார்த்தா ஆக்களை காணக்கூடிய என்னடா அவ பவுடி நான் எங்க வா, அவ எல்லாத்துக்கும் எல்லாரும் பவுடி பண்ணுவினோம். ஆனால் எனக்கு விளங்க வேணும், எந்த உடல்நிலையிலே எனக்கு விளங்கணும்.
ஏனென்றால் நாங்கள் இளைஞர்களோடு பணியாற்றுபவர்கள். நாங்கள் எந்த நேரம் தலைநரை எல்லோரும் கேட்டார்கள், நீங்கள் டை அடிக்கலையோ என்று. நான் டை அடித்தேன் என்றால் எனக்கு போன் வரும், நான் அப்படியே விட்டுட்டப்பா மறந்து போய் நான் போடுவேன். எந்த பிரச்சனையும் எனக்கு விளங்கத்தானே வேணும். அதுக்காண்டி அந்த டீச்சர் அடிக்கிறான்னு போட்டு நான் அடிக்க இயலாது. எந்த பிரச்சனை இதுதான். எல்லாரும் கேட்டார்கள், உங்களை விட்டு கார் நிக்குது ஓடுங்க. நான் இங்க வா, நான் ஒவ்வொரு நாளும் கோர்ட்ஸ் தான் நிக்கணும், ஒவ்வொரு நாளும் என்னட்ட பொறுமை இல்லை, நான் போய் மதிலோட அடிப்பேன். எந்த பிரச்சனையும் எனக்கு விளங்கணும். அவர் செய்கிறார் என்று போட்டு நாங்கள் செய்ய முடியாது. இதுதான் உண்மை. எனவே நான் இப்போ ஒவ்வொரு நாளும் நடப்பேன். சொல்லி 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 அவர்களும் களைத்து இப்பொழுது என்னை கண்டால் வெல்டன் மிஸ் என்னவார்கள். அவரும் களைச்சு போச்சு. நல்ல ஒரு நாள் ஒருத்தர் நல்ல பெரிய, அவருக்கு நல்ல பெரிய வயிறு, வைஃப் பிள்ளைகளோட எல்லாம் இருந்தார். நான் நடந்து போறேன். அந்த பிள்ளைக்கு சொன்னார், இங்கே ஒரு அம்மம்மா நடக்குதுன்ட்டு. நான் எனக்கு காதுல கேட்டுட்டு போட்டேன். நான் நல்ல வேகமா ஓரளவு வேகமா ஓடிக்கொண்டு போனான். திரும்பி வரைக்க இஞ்சால சைட்டுக்கு வரணும், நானும் இஞ்சால சைட், அதுவும் ஒரு வம்புத்தனம் தான். எங்க இஞ்சால சைட்டுக்கு வர திருப்பவும் அந்த பிள்ளைய வச்சு அவர் சொன்னான், நான் வைஃபும் பக்கத்துல இருந்தவ அந்த இப்படி ஒன்று ஒரு பதிலே அவை எதிர்பார்க்கல. நான் சொன்னேன், சார், நான் சார் என்று தான் கூப்பிட்டேன். அவர் யார் என்று தெரியாது, மேபி சில பல கவர்மெண்ட் சர்வெண்டா இருக்கலாம், இல்லாட்டி சார் நீங்க ஒரு வேலையை எனக்கு செய்யுங்க. அவர் இன்னும் இன்னும் ஒன்று கேட்டார். நான் சொன்னேன், நீங்கள் குனிஞ்சு காலை தொடுங்க. இவ்வளவு சொன்னான். உண்மையான சத்தியமான விடயம். குனிஞ்சு காலை தொடுங்க சார், நான் நடக்கிறத விடுறேன். அவரால் இயலாது, எனக்கு தெரியும் அவரால முடியாது. முடியாத ஒன்றை நீ மற்றவையை பார்த்து கதைக்க முடியாது. அன்றைக்கு பிறகு அவர் அந்த இடத்துக்கு வாரதே இல்லை. அப்ப சில இடத்தில் நாங்கள் பதிலடி கொடுக்கத்தான் வேணும். சில இடத்தில் நாங்கள் அமைதியாக கடந்து வீட்டை வந்து சொல்லிக்க இந்த படியன் கிண்டு காலேஜ்ல படிக்கிறோம்னு சொன்னா நாளைக்கு நீ பண்ண பாலத்துக்கு தான் அம்மா என்னடா அவன் அப்படின்னு பார்த்து வச்சு அடிப்பான் பார்ப்போம் விரட்டு. அப்ப நாங்கள் மற்றவர்கள் பௌரி பண்ணுகின்றார்கள், மற்றவர்கள் என்னை பார்த்து இப்படி சொல்லிவிட்டார்கள் என்று ஒதுங்கக்கூடாது. நாங்கள் நாங்களாக இருக்க பழகுவோம், நீங்கள் நீங்களாக இருக்க பழகுங்கள். தயவு செய்து மீண்டும் உங்களுடன் இருகரம் கூப்பி கேட்கின்றேன், உங்களிடம் வருகின்ற எங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு மோட்டிவேஷனை ஒரு 5 நிமிடம் கொடுங்கள். பிள்ளை மிகச்சிறந்த ஒரு மன வளர்ச்சியில் மிகச்சிறந்த ஒரு பிள்ளையாக வரும் என்று கூறி இந்த சந்தர்ப்பத்தை எனக்களித்த பாடசாலை அதிபர் மற்றும் ஆசிரியர்கள், மாணவிகள், பிரதி அதிபர் உள்ளிட்ட அனைவருக்கும் இருகரம் கூப்பிய நன்றிகளை தெரிவித்து போக விட்டுட்டு பேசுறேன். இந்த மனுஷியே இந்த சார் கூப்பிட்டவர் என்று என்னால முடிந்த அளவு நான் ஒரு தனி நடிப்புல பெஸ்ட், அது நான் 100% சொல்லுவேன். இன்றைக்கு யாழ் பல்கலைக்கழகத்தில் ஒரு விரிவுரையாளரோட நான் போட்டி போட என்னால முடியும். அது முதலாவதாக வருறேனா ரெண்டாவது வருறேனா அந்த கெத்து எங்களுக்கு இருக்க வேணும். ஏனென்றால் என்னால் முடியும். ஆனா சங்கீதம் பாட சொன்னா ஒரு நீங்க இருக்க மாட்டேன், ஆனா நான் பாடுவேன். தேவாரம் பாட சொன்னால் நான் பாடுவேன். நான் போனேன். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு போறேன் பாருங்கோ. நான் டான்ஸ் டீச்சர் கிரேட் முடிச்சுட்டேன், டிராமா டீச்சர் கிரேட் முடிச்சுட்டேன், எல்லாம் சரி. எனக்கு ஒரு ஆசை, பக்கத்துல சங்கீத டீச்சர், சங்கீதம் பாடுவோம். வீட்டை அக்கா சொல்லி போட்டா உங்க குரலுக்கு சங்கீதம் வரவே வராது. நான் இங்க வந்து நல்லா தட்டெல்லாம் வச்சு பூ வாழைப்பழம் எல்லாம் வச்சு கொண்டு போனா டீச்சர் சொன்னா சா ரி கம சொல்லுங்க. நான் சான்னு சொல்லுவேன். டீச்சர் சொன்னா போ. உண்மையா டீச்சர் சொல்லி போட்டா. ஆனா இன்று வரையும் நான் கோயில்ல தேவாரம் பாடுறேன், நான் விடையில. அது எங்க நம்பிக்கை? நீ கேட்கிற கேளு, இல்லாட்டி போ. நான் வந்து அந்த டீச்சர் கலைச்சு போட்டேன். ஆனா NCMS வட இலங்கை சங்கீத சபை கட்டாயம் கலைச்சு நான் போனான் இந்த மொத்த குரலுக்கு. ஆனால் கடவுள் பாவம் கலைக்க தெரியாதானே, கடவுள் கேட்டுக் கொண்டிருக்கிறேன், நாங்க பாடுறோம். எனவே இந்த சந்தர்ப்பத்தை தந்த அனைத்துள்ளங்களுக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.